أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تفيء تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் எட்டு வசனங்களை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். ஒன்பதாவது வசனத்தினுடைய தர்ஜுமாவையும் பத்தாவது வசனத்துடைய தர்ஜுமாவையும் நாம் பார்த்திருந்தோம். Allah தாலா அதில் மிக அழகான மிக நேர்த்தியான ஒரு ஒழுக்கத்தை நம்முடைய சமூகத்திற்கு Allah கற்றுத்தருகின்றான். இரண்டு சமூகங்கள், முஃமின்களிலிருந்தும் இரண்டு சமூகங்கள் சண்டையிட்டு கொண்டால் அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சமரசம் செய்து வையுங்கள். ஒருவேளை ஒரு சாரார் இன்னொரு சாராரின் மீது எல்லை மீறினால், வரம்பு மீறினால், அப்போது எல்லை மீறக்கூடிய அந்த சாராரிடத்திலே நீங்கள் போர் தொடுங்கள். எதுவரை Allah இனுடைய கட்டளையின் பக்கம் அவர்கள் திரும்பி வரும் வரைக்கும் அவர்களிடத்திலே நீங்கள் போர் தொடுங்கள். ஃபஇன் ஃபாஅத் ஃபஅஸ்லிஹு, ஒருவேளை அவர்கள் Allah உடைய கட்டளையின் பக்கம் இணங்கி திரும்பி வந்துவிட்டால் அவர்களிடத்திலே சமரசமாக நடந்து கொள்ளுங்கள், நீதத்தை நிலைநாட்டுங்கள், நீதத்தை கொண்டு அவர்களுக்கு மத்தியில் சமரசம் செய்யுங்கள். நிச்சயமாக Allah தாலா நீதத்தோடு நடப்பவர்களை, நீதிவான்களை நேசிக்கிறான் என்று Allah தாலா சொல்லிய இந்த ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்த்திருந்தோம். imam இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு ஒரு சம்பவத்தையும் ஒரு ஹதீஸையும் ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பக்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்தும் பேசினார்கள், அவ்வப்போது தனது பேரரை பார்த்தும் பார்த்தும் பேசி கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் திடீரென்று நபி அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக Allah தாலா என் பேரர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலம் இரண்டு மிகப்பெரிய Muslim சமூகத்திற்கு இடையில் சீர்திருத்தத்தை, சமரசத்தை, சமாதானத்தை ஏற்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சயுஸ்லிஹுல்லாஹு பிஹி பைன ஃபிஅத்தைனி அலீமத்தைனி மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களினின்றும் மிகப்பெரிய இரண்டு வகுப்பார்களுக்கு மத்தியில் Allah தாலா இவரை கொண்டு, என் பேரரை கொண்டு Allah தாலா சமரசத்தை ஏற்படுத்துவான் என்று சொன்ன இந்த ஹதீஸ் அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலாவது ஹதீஸாகவும் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். அதே போன்று imam இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்புக்கு தோதுவாகவே அதே போன்று பிற்காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வகுப்பாருக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வகுப்பாருக்கும் இடையில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமரசம் செய்து வைத்தார்கள். Allah தாலா அவர்களின் மூலமாகத்தான் சமாதானத்தை ஏற்படுத்தினான் என்ற அந்த சம்பவத்தை ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தில் அலி உஸ்மான் பின் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்து மூன்றாம் ஹலீஃபா கொல்லப்பட்டதற்கு பின்னால் ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தில் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்ததற்கு பின்னால் ஒருமனதாக மக்களால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்காம் ஹலீஃபாவாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் அழகான முறையில் எல்லாமுமே சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு குழு மட்டும் கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறது. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலைக்கு யார் காரணமோ அவர்களை நாங்கள் பழிவாங்க வேண்டும், ஒரு ஹலீஃபா கொல்லப்பட்டிருக்கிறார், இது சாதாரணமாக நடந்து கடந்து செல்ல வேண்டிய விஷயம் அல்ல, இதற்கு நாங்கள் பழிவாங்க வேண்டும் என்று ஒரு குழு கிளம்புகின்றது. இந்த குழுவில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த குழுவில் அடங்குவார்கள். இப்படி ஒரு பக்கமாக கிளர்ச்சி நடக்கக்கூடிய நேரத்தில் இது மிகுதியாகி இந்த கருத்து வேறுபாடுகள் அதிகமாக மாறி ஹிஜ்ரி முப்பத்தி ஆறில் ஜமல் சண்டை நடக்கிறது. இரு வகுப்பார்களுக்கிடையில் ஜமல் என்ற யுத்தமே நடக்கிறது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உட்பட பதிமூணாயிரம் பேர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக அன்றைய தினத்தில் கொல்லப்பட்டார்கள். அதே சண்டையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒட்டகமும் இறந்து போனது. பின்பு இது அப்படியே காலம் கடந்து இதே கருத்து வேறுபாடில் சென்ற நிலையில் ஹிஜ்ரி முப்பத்தி ஏழில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நேரெதிராக சண்டைகள் நடந்தது. இந்த சண்டைக்கு பேர்தான் வரலாற்றில் சிஃபீன் யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சிஃபீன் யுத்தம் பல நாட்கள், பல நேரங்கள், பல காலங்கள் கடந்து சென்ற நிலையில் இது நீடித்து கொண்டே இருந்தது. இறுதியில் இரு வகுப்பாருக்கும் இடையில் சமாதானமும் ஆனது.
பின்பு ஹிஜ்ரி நாற்பதில் அஞ்சு வருஷம் நடக்குது பாருங்க. இந்த இந்த கருத்து வேறுபாடு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு அலி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்ததுலேருந்து ஹிஜ்ரி முப்பத்தஞ்சிலேருந்து ஹிஜ்ரி நாற்பது வரைக்கும் நடக்குது. அதையும் தொடர்ந்து ஆனால் ஹிஜ்ரி நாற்பதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள் என்பது இன்று வரைக்கும் அறிஞர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. Allah அலம். ஒரு சில அறிவிப்பாளர்களுடைய தஃப்சீர்கலை அறிவிப்பாளர்களுடைய அறிவிப்பின் அடிப்படையில், யோகோபித்த கருத்தின் அடிப்படையில் அப்துர் ரஹ்மான் பின் முல்ஜிம் என்பவர்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றார் என்ற செய்தியும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மூத்த மகனார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பிற்கு வருகிறார்கள். மக்கள் அவர்களை ஹலீஃபாவாக ஒருமனதாக தேர்வு செய்ததற்கு பின்னால் பெரும்பான்மையான மக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து அவர்களிலே அவர்களிடத்தில் பையத்தை எடுக்கிறார்கள். பின்பு ஆறு மாதங்கள் இவ்வாறே கழிந்ததற்கு பின்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். இந்த ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய நேரத்தில் சில பல நிபந்தனைகள் இட்டார்கள் என்ற இந்த நிபந்தனைகள் அறிஞர்களுக்கிடையில் என்னென்ன நிபந்தனைகள் இட்டார்கள் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இதை தான் போட்டாங்க, இதை தான் சொன்னாங்க, இந்தந்த நிபந்தனைகள் தான் செய்தார்கள் என்றெல்லாம் நிபந்தனைகள் இருக்கிறது. ஆதாரபூர்வமாக வரக்கூடிய நிபந்தனைகளில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பொதுவாக ஒரே விஷயத்தில் சொல்ல வேண்டுமானால், ஆட்சியை Allah ரசூலுக்கு உகந்ததாக நீங்கள் நடத்த வேண்டும். Allah உம் Allah உடைய ரசூலும் ஹிலாஃபத்தின் அடிப்படையில் எப்படி ஆட்சியை கொடுத்தார்களோ அதன் அடிப்படையில் நீங்கள் ஆட்சியை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்ற நிபந்தனையும், தொழுகையின் விஷயத்தில் சமரசம் இருக்கக்கூடாது, சரியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற விஷயத்திலும், அதே போன்று கொஞ்சம் நாட்கள் நீங்கள் ஆட்சி செய்ததற்கு பின்னால் மீண்டும் என்னிடத்தில் ஆட்சி பொறுப்பை நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற நிபந்தனையும், இதில் குறிப்பாக உங்களுடைய வகுப்பாரிடத்தில் உங்களுடைய பள்ளிவாசல்களில் எனது தந்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வசைப்பாடி கொண்டிருக்கிறார்கள், திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், இதை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்றும், இது போன்ற சம்பவங்கள் நிபந்தனைகள் எல்லாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இட்டதாக பரவலாக ஆதாரப்பூர்வமான செய்திகள் காண கிடைக்கின்றது. Allah ஆலம். இந்த செய்தியெல்லாம் imam ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தாரிகுல் குலஃபா என்ற விஷயத்தில் என்ற நூலில் இந்த சம்பவத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தியை imam இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு தனது இப்னு கசீரிலே விளக்கமாக ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி முன்னறிவிப்பு செய்தார்களோ அதே போன்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு மிகப்பெரிய குழுக்களுக்கு மத்தியில், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுக்கு மத்தியில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்துத்தான் அல்லாஹு தாலா சமாதானத்தை ஏற்படுத்தினான் என்று அவர்கள் முன்னறிவிப்பான விஷயத்தை ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். அதே போன்று இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா குறி குறிப்பிடக்கூடிய அடுத்த வார்த்தை ஃபஇம் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, ஒரு சாரார் இரண்டு வகுப்பார்களில் ஒரு வகுப்பார் இன்னொரு வகுப்பாரின் மீது அத்துமீறக்கூடிய நேரத்தில் என்று வரக்கூடிய இந்த வாக்கியத்திற்கு imam இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதம் செய்தவனுக்கும் அநீதம் செய்யப்பட்டவனுக்கும் நீ உதவி செய் என்று சொன்னார்கள். அப்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருப்பி கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அநீதம் செய்யப்பட்டவனுக்கு நான் எப்படி உதவி செய்ய முடியும்? அதாவது அநீதம் செய்யப்பட்டவனுக்கு உதவி செய்ய முடியும், அநீதம் செய்தவனுக்கு நான் எப்படி உதவி செய்கிறது? இது மாற்றமாக இருக்கிறதே என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநீதம் செய்யப்பட்டவனுக்கு நீ உதவி செய்வதென்பது அவனுடைய பாதிப்புக்கு என்ன தேவையோ அதை நீ செய்வதாகும். அநீதம் செய்தவனுக்கு நீ உதவி செய்வதென்பது அவன் இனி அநீதம் செய்யாமல் இருக்க, அநியாயம் செய்யாமல் இருக்க அவனுக்கு அறிவுரை வழங்குவதாகும், அவனை நல்வழிப்படுத்துவதாகும், அவனை நீ சீர்படுத்துவதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசித்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸாகவும் Muslim இல் ஐயாயிரத்தி நாற்பதாவது ஹதீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை பார்க்கலாம். பின்பு அல்லாஹு தாலா பத்தாவது வசனத்தில் முஃமின்கள் அத்தனை நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்திற்கு இன்ஷா Allah தொடர்ந்து நாம் விளக்கத்தை பார்க்கலாம். Quran ஐயும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் Allah நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.